இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி என்பவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இவங்களுடைய கிரக அமைப்புகள் எந்தெந்த மாற்றத்தை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கன்னிராசி என்பவர்களுடைய இயல்பு, இவங்களுடைய மனோபாவம், இவங்களுடைய குணாதிசயம் இப்படியெல்லாம் சொல்லலாம். இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கூச்ச சுபாவம் உள்ளவங்க. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், கன்னி அப்படின்னாவே கொஞ்சம் கூச்ச சுபாவம் அதிகம் இருக்கும். ஏன்னா பெண் ராசி ரொம்ப உணர்வு திறன் மிக்கவங்க அப்படின்லாம் அவங்கள சொல்லலாம். இவங்களுடைய கழுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளைந்த மாதிரி, கொஞ்சம் வளைந்த கழுத்துடையவங்களாக அல்லது வளைந்து கழுத்தை பார்த்திங்கன்னா ஒரு பக்கமாக சாய்த்த மாதிரி நடக்கக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. எப்பவுமே உங்களுடைய மூஞ்சில் ஒரு புன் சிரிப்பு இருக்கும். அதுதான் இவங்ககிட்ட இருக்கிற ஒரு தனித்துவம் அப்படின்னே சொல்லலாம். அதோடு கூட புதனோடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, நடைமுறைக்கு ஏற்றவங்க அப்படின்னு கூட இந்த கன்னிராசி என்பர்களை சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க. வாழ்க்கையை ரொம்ப நேர்த்தியாக வாழணும், ரொம்ப சந்தோஷமாக வாழணும், அன்பாக வாழணும், எல்லா உறவுகளோடையும் இணைந்து வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த கன்னி ராசி அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்காரங்க ரொம்ப புன்சிரிப்போடு எல்லாருக்கிட்டையும் ரொம்ப கலகலப்பாக பேசணும், கவலை இல்லாமல் நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அப்படின்னு இந்த கன்னிராசி என்பர்களை சொல்லலாம். இவங்களுக்கு சோம்பேறித்தனம் பிடிக்கவே பிடிக்காது. அதோட கூட ஒவ்வொரு விஷயத்திலையும் தன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி செயல்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்னா கூட கூர்மையான குரல் இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா உடல் ரொம்ப பளபளப்பாக, இவங்களுடைய வயது பார்த்திங்கன்னா கணிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இளமையான தோற்றமுடையவங்களாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். நடுத்தரமான உயரமுடையவங்களாக இருப்பாங்க. கூர்ந்து கவனிக்கும் திறன் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ரொம்ப பொறுமைசாலியாக இருப்பாங்க. ஏன்னா நில ராசி, ரொம்ப விவேகமாக இருப்பாங்க. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. படிப்பில் இவங்கள சிறந்து விளங்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு மென்மையான பேச்சு திறன் கொண்டவங்க அப்படின்னு இந்த கன்னிராசி என்பர்களை சொல்லலாம். அதோட கூட இந்த கன்னிராசி என்பர்கள் ஒரு விஷயத்தை வெளிப்படையாக பேச மாட்டாங்க, ரகசியமாக வைத்திருப்பாங்க. குறிப்பாக அவங்களுடைய வாழ்க்கை ரகசியங்களை வெளியில் அதிகம் பகிர்ந்துக்க மாட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதோட கூட ரொம்ப விவேகமானவங்க. இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வயிற்றுப்போக்கு, வயிறு சம்மந்தமான பிரச்சனை, ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தோல் ஒவ்வாமை போன்ற பிரச்சனைகள் இவங்களுக்கு வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் நீங்கள் பார்த்த கன்னிராசி என்பவர்கிட்ட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கன்னிராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களில் எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் ரொம்ப பலமாக இருக்கிறார். ராசிக்கு 11ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா குரு அதிசாராக உருவாக இருக்கிறதுனால நிறைய நல்ல பலன்கள் நம்மளுடைய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதோட கூட கார்த்திகை மாதம் பிறந்தாலே சரி, 2 வாரத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். சூரியன் 3ஆம் இடத்துக்கு மாறுவது மிகச் சிறப்பான பலனை தரக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். அதோட கூட அரசாங்க வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்க, அரசு ஆர்டர்களுக்காக காத்துட்டு இருக்கிறவங்க, அரசு அதிகாரியால் ஏதாவது ஒரு சில காரியங்கள் ஆகணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். ஏன்னா 3ல் வந்து செவ்வாயும் 6ல் ராகுவும் சனியும் இருக்கிறது நல்ல ஒரு அற்புதமான பலன். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை வந்து உங்களை நெருங்காது. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பண பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். ரொம்ப நாளாக கடன் வாங்கிட்டு திருப்பி கட்ட முடியலையே அப்படின்னு போராடிட்டு இருந்தவங்களுக்குலாம் அந்த கடனை கட்டிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த கன்னிராசி என்பர்கள் வருகின்ற வாரத்தில் வாழ போறீங்க அப்படின்னே சொல்லலாம். திருமணம் போன்ற சுபகாரியத்திற்காக காத்துட்டு இருக்கிற கன்னிராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பலன்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். போட்டித் தேர்வெல்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட வெற்றி பெறக்கூடிய அமைப்பிற்கு நல்ல ஒரு யோக பலன் குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கிரக அமைப்புகள் பெரும்பாலும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எந்தெந்த விஷயத்தில் இந்த கன்னிராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடமாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா 12ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் திடீர் திடீர்னு மருத்துவ செலவுகள் வரும். ராசிக்கு 12ல் கேது இருக்கிறதுனால மருத்துவ செலவுகள் கட்டாயம் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. 2ஆம் இடத்துல சூரியன் நீச்ச நிலையில் இருப்பதனால தகப்பனாரோடு ஏதாவது கருத்து வேறுபாடுகள், தந்தை வழி உறவுகளால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன குறைபாடுகள்லாம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதோட கூட கார்த்திகை மாதம் பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சாதகமான பலன் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு கிடைக்கும். அன்னவரிகளும் சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. தகப்பனார் வழி உறவுகளால் ஏதாவது ஒரு மன உளைச்சல், மன கஷ்டம், ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். கவனமாக செயல்படணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமையாக இருங்க. உறவுங்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் பொறுமையாக பேசுறது நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கன்னிராசி என்பர்கள் பிரதோஷ காலத்தில் சிவபெருமான் வழிபாடை மறக்காமல் செய்யுங்க.
உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த அந்த குழப்பங்கள், சின்ன சின்ன சீர்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நம்பிக்கையோடு பிரதோஷ காலத்தில் சிவபெருமானையும் நந்தீஸ்வரையும் வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். கன்னி ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த காரியெல்லாம் தடைப்பட்டு நின்றுச்சோ அந்த காரியெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதோடு கூட முடங்கி கிடந்த தொழிலெலாம் கூட ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் கையில் எடுத்து ஓரளவுக்கு லாபகரமாக மாற்றக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வருமானம் படிப்படியாக அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு, அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோக பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த இடத்துல நீங்கள் கூச்ச சுபாவம் பட்டுக்கிட்டு தன்னம்பிக்கையை இழந்து நின்னீங்களோ அந்த இடத்துலையே தைரியத்தோடு பயணிக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். குரு பகவானுடைய பார்வை இருக்கிறது. செவ்வாய் உங்களுடைய வேகத்தை அதிகப்படுத்துவார். எடுக்கிற காரியத்தை உங்களுக்கு கரெக்டாக செய்து முடிக்க வைப்பார். நல்ல ஒரு கிரக அமைப்புகள் இருக்குது. அதனால எடுக்கிற விஷயங்கள் ஓரளவுக்கு லாபகரமாகவும் வெற்றியாகவும் அமையக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. சொத்து சம்மந்தமான பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள், குழப்பங்கள்லாம் ஓரளவுக்கு சரியாகும். ஏன்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் தெளிவான சிந்தனையை கொடுப்பார். அதனால் ஒரு தெளிவான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. நீண்ட நாள் கனவெல்லாம் இந்த வருகின்ற வாரத்தில் நனவாகும் அப்படின்னே சொல்லலாம். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் உதவி செய்வீங்க. உங்களால் முடியலனா கூட மற்றவங்க மூலியமாவது அந்த உதவியை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. உறவினர்கள் மத்தியில் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குரு நீண்ட நாள் கனவுகளை நனவாக்குவார். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். அதோட கூட பிள்ளைங்க மூலியமாக பெருமைப்படுற மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. வெளியிலேருந்து ஏதாவது ஒரு நல்ல தகவல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். உங்களுடைய புத்திசாலித்தனம் ஒவ்வொரு இடத்துலையும் வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். உறவுகள் மத்தியில், நண்பர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க சந்திர பகவானை வழிபடுங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருமானம் சிறப்பாக இருக்குது. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு 3, 5, 7 ஆகிய இடத்தை பார்ப்பதனால ஓரளவுக்கு குருமங்கள யோகம் ஏற்படுறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த வேலையில் இறங்கினாலும் தடையில்லாமல் செய்வீங்க. ஓரளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. விவசாயிகளுக்கு கொஞ்சம் அதிக உழைப்பு போட்டிங்கன்னா ஓரளவுக்கு லாபத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தனாதிபதி பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனோடு சாதகமாக இருக்கிறதுனால பண வரவு ரொம்ப சிறப்பாக இருக்குது. விரயஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால சின்ன சின்ன செலவுகளும் கூடவே வரும். ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கன்னிராசி என்பர்கள் அம்மனை வழிபடுங்க. முடிந்தால் பராசக்தி அம்மனை வழிபடுறதன் மூலிமா உங்களுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட பக்கத்தில் இருக்கிற அம்மன் ஆலயத்திற்கு சென்று வெள்ளிக்கிழமை தவறாமல் ஒரு விளக்கு போட்டு வழிபட்டுட்டு வாங்க. எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். Thank you.